தொடப்பத்தால அடிப்பாங்க சீமானை. இவர் அண்ணனாமா அவர் தம்பியும், அண்ணனை நோக்கி தான் தம்பி வரணும். ரெண்டு ஆண்களுக்கு மத்தியில ஒரு பெண் படிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லி பேசுறேன்னு சொன்னா அப்ப நீ என்ன மாதிரியான கேவலமான எந்த அதிமுக தொண்டர்கள் நீ இப்படி ஒரு வார்த்தை சொன்ன பிறகு அவங்க அம்மாவா நேசித்த ஒரு தலைவரை வந்து நீ இவ்வளவு கேவலப்படுத்த எந்த அதிமுக தொண்டர் உனக்கு ஓட்டு போடுவான்? கெட்ட வார்த்தை பேசிட்டு இது கெட்ட வார்த்தை இல்ல நல்ல வார்த்தைன்னு சொல்றதுக்கு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவான். அது அண்ணாமலையா இருக்கட்டும் சீமானா இருக்கட்டும். சாட்டை எதுக்கு இருக்கிறான்? இதை வசூல் பண்ண வரைக்கும் தான் இருக்கிறான். அதான் ரைட் பார்ட்டி இந்த ராங் பர்சன் seeman. அதுல போய் இவங்க சிக்கிக்கிட்டாங்க. இவங்க ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க வேற எங்கேயும் போக முடியாது. இப்ப இடும்பாவனம் கார்த்திக்கு எங்க போவாரு?
Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் CHE GUEVARA JAI SHANKAR அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் பரத், நலமா இருக்க பரத். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்குறோம்.
நல்லா. ஆமா சார். அரசியல் களம் வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. எங்க திரும்பினாலும் ஆடியோ வீடியோ இந்த மாதிரி ரிலீஸ் ஆக இருந்துகிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல இடும்பாவனம் கார்த்தி சம்பந்தப்பட்ட ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இவங்க எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சி இருக்கு, ஆடியோ வீடியோ கட்சின்னு சொல்லலாம், சரிங்களா? அது வந்து ஒண்ணு பிஜேபி, அவங்க தான் ஃபுல். அதுக்கப்புறம் அதோட கிளை அமைப்பு வந்து நாம் தமிழர். இவங்க ஆடியோ வீடியோலாம் இவங்க வந்து ஆடியோ வீடியோ ப்ரெஸ் மீட், இதுலயே கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெறும் வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு அண்ணாமலையா இருக்கட்டும் சீமானா இருக்கட்டும் ரொம்ப வித்தியாசம், 6 வித்தியாசம் போடுவாங்க தெரியுங்களா? குமுதத்துல ஒரு பீரியட்ல 6 வித்தியாசம் ஒண்ணு இருக்கும்.
ஆமா ஆமா.
அது ஒரு வித்தியாசம் கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்படணும். 5 கண்டுபிடிச்சிடும், 1 கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரிதான் இவங்க நிலைமை, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் நடவடிக்கை. ப்ரெஸ் மீட்டையும் ஆடியோ வீடியோ வச்சுதான் இவங்களுடைய பொழப்பே ஓடிட்டு இருக்கு. அது இப்படிதான் வெளியே வரும். ரகசியங்கள் எங்க நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க பரத், நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க ரகசியங்களை வந்து நீங்க வச்சுக்கிறீங்களோ அந்த இயக்கம் வளராது, வளராது. அது தேசிய கட்சியா இருக்கட்டும் அது என்ன ரகசியங்களை உள்ள வச்சுக்கிட்டு, அதுவும் நீங்க எவ்வளவு பலவீனமா இருக்கிறீங்களோ அந்த பலவீனத்தை வந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து நீங்க வந்து அதை கண்டுபிடிச்சு, நீங்க சுத்தமா இருந்தீங்கன்னா இன்னொருத்தரை சொல்லலாம், நீங்க அசுத்தம் சொல்லலாம். நீங்களே சுத்தம் கிடையாது, நீங்களே சாக்கடையா இருக்கிறீங்க. வாயை திறந்தா நல்ல வார்த்தை கிடையாது. நல்லவன் இருக்கிறவன் போனவன் வந்தவன் எல்லாரையும் கோணில கல்லை கட்டி அடிக்கிற கதைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படிதான் கெட்ட வார்த்தை பேச வேண்டியது, அவமரியாதையா பேச, அதுக்கு ஒரு விளக்கம் வேற தருவானுங்க. கெட்ட வார்த்தை பேசிட்டு இது கெட்ட வார்த்தை இல்ல நல்ல வார்த்தைன்னு சொல்றதுக்கு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவான். அது அண்ணாமலையா இருக்கட்டும் வந்து சீமானா இருக்கட்டும், இவனுங்க ரெண்டு பேரும் ஒரே டைப் தான்.
இப்போ seeman அவர்கள் மேல ஆல்ரெடி வந்து ஒரு பெண் வந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க, அவங்க ஒரு நடிகை. இப்ப அதை வந்து கேட்கும் போது நாம் தமிழர் சம்பந்தப்பட்ட நபர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அது அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, அதை நம்ம தலையிடக்கூடாது, அரசியல் ரீதியா நீங்க வந்து கோட்பாடு வைங்க, அரசியல் ரீதியா தர்க்கம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த வார்த்தையை முன்வைக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் ஒரு ஆடியோ விஷயத்துல சிக்கிறாரு. அந்த ஆடியோல என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து ஒரு பெண்ணை வந்து ஏமாத்திட்டாரு, அந்த பெண் வந்து பறையர் என்ற ஒரே காரணத்தினால seeman வந்து அந்த பொண்ணு உனக்கு செட் ஆகாதுடா அப்படின்னு சொல்லிட்டதாங்க ஒரு தகவல் இருக்கு. இது எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
சார் இப்ப புரியுதுமா, இவங்க பேசுறது ஒண்ணு, செயல் ஒண்ணு.
ம்
பேசுறது ஒண்ணு, செயல் ஒண்ணு. நான் இப்ப கூட பேசிட்டு வரேன், இன்னொரு மீடியால பேசிட்டு வரேன். கர்நாடகாவில் நடக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்புல வந்து மண்ணின் மைந்தர்கள் தான் அந்த வேலை கொடுக்கணுன்ற அந்த விஷயத்த வந்து முன்மொழிஞ்சிட்டு அதை பின்னாடி வந்து விட்ரா பண்ணிட்டு இதெல்லாம் நான் பேசிட்டு தான் வரேன்.
ம்
அடிப்படையில இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க பேசுறது கொள்கை ஒண்ணு, செயல்பாடு ஒண்ணு. நான் மீண்டும் சொல்றேன், அற்புதமான தொண்டர்கள், அது seeman தம்பிகளா கூட இருக்கட்டும், ஒரு சிலது அரலூஸ் இருக்கு, அதை விட்டுருங்க. நான் அரலூசுகளை பத்தி பேசுறேன், அறமெண்டல்களை பத்தி பேசுறேன். அற்புதமான தமிழ்நாட்டுல 2 கட்சி இருக்கு பரத், பதிவு பண்ணிக்கங்க. ஒண்ணு மதிமுக, அற்புதமான தொண்டர்கள்.
உண்மை.
அதே மாதிரி நாம் தமிழர், தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய தொண்டர்கள். உங்களுக்கு ஒரு சமீபத்துல ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், அதுக்கு முன்னாடி சொல்றேன். இப்போ நான் ஈரோட்ல நான் சில விஷயங்கள் பார்த்தேன். இப்போ சமீபத்துல வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தல்ல அந்த நாம் தமிழர் தொண்டர் தம்பிங்க இருக்காங்கல்ல, அவங்க தங்கறதுக்கு இடம் இல்லாம பஸ் ஸ்டாண்ட்லயும் பிளாட்பாரத்திலையும் தங்கிட்டு வேட்பாளர்கள் கிளம்பும் போது அவங்களோட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பசி சாப்பாட்டுக்கு டிஃபனுக்கு காசு கிடையாது, மதிய சாப்பாடு கிடையாது, அப்படின்னா இருந்து கஷ்டப்பட்டு வேர்வை செஞ்சு ரத்தம் செஞ்சு உழைச்சதை நம்ம பாக்குறோம். தகவல் வருது, சொல்றாங்க. நம்ம சக நண்பர்களை அங்க போயிருக்கிறாங்க. நான் விக்கிரவாண்டி தேர்தல் நேர்ல போனா ஈரோடுக்கு போயிருக்கிறேன், அங்கேயும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த அளவுக்கு வறுமையில வந்து பாத்தீங்கன்னா வந்து தங்கறதுக்கு கூட வந்து ஒரு இடத்தை ஏற்பாடு பண்றதுக்கு கதி இல்லாதவங்க இவங்க கட்சி நடத்திட்டு இருக்கிறானுங்க. அது வந்து தொண்டர்கள் வந்து சாப்பாடு போட வேணாம் சார், நீங்க 3 வேளை சாப்பாடு வேணாம். அவன் தங்குறது எங்க போவான், வந்து பாத்தீங்கன்னா வந்து சிறுநீர் எங்க கழிப்பான், வந்து பாத்தீங்கன்னா மற்ற விஷயங்கள் குளிக்கிறது எங்க குளிப்பான். ஆனா அவங்களாம் பிளாட்பாரத்துல வந்து படுத்து இருந்துட்டு, பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து இருந்துட்டு, இது ரிப்போர்ட்டே இருக்கு. அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து அந்த கட்சியில இருக்கிறாங்க அற்புதமான தொண்டர்கள். ஆனா அதுக்கு வாய்த்த தலைவனுக்கு எப்படி இருக்கிறாங்க பாத்தீங்களா? இப்ப இடும்பாவனம் கார்த்திகெல்லாம் நீங்க பெரிய அளவுல நீங்க என்ன சார், அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பரிதாபத்துக்குரிய நபர்கள். நான் இடும்பாவனம் கார்த்திகை சொல்லுவேன், இவன் வந்து களஞ்சியம் கூட சொல்றேன். களஞ்சியம் தான் அற்புதமான மனிதர். இவனுக்கு அந்த அதான் சொல்றேன், அதான் ரைட் பார்ட்டி இந்த ராங் பர்சன் seeman. அதுல போய் இவங்க சிக்கிக்கிட்டாங்க. இவங்க ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க வேற எங்கேயும் போக முடியாது. இப்ப இடும்பாவனம் கார்த்திக் எங்க போவாரு? வேற கட்சியில போய் ராஜீவ் காந்தி போயிட்டார், கல்யாண சுந்தரம் போயிட்டார், ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவங்க போயிட்டாங்க. இப்ப இதே இடும்பாவனம் கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா பல வழக்குகளை சுமக்குறாங்க. களஞ்சியம்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல வழக்குகளை சுமந்துட்டு அந்த கட்சியில வந்து அற்புதமான நிர்வாகிகள். நான் குறையே நான் சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும் அங்க உள்ள ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொன்னா மட்டமான ரசனை, மட்டமான சிந்தனை, மட்டமான கீழ்த்தரமான சிந்தனை, இப்படி கொண்ட ஒரு தலைவர்கிட்ட போயிட்டு வந்து சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இவர்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? ஏற்கனவே வந்து இவங்க முதல்ல இவங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைச்சுதான் தப்பு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நீங்க என்ன செய்யணும்னா, நீங்க நான் ஒரு கட்சியின் நிர்வாகி, அந்த நிர்வாகினா தன்னுடைய வாழ்க்கை துணை இது எல்லாமே யார் முடிவு பண்ணணும்? யார் முடிவு பண்ணணும்? நான் தான் முடிவு பண்ணணும். அவங்க அதாவது கேட்டா வந்து இடும்பாவனம் கார்த்திக் முடிவு பண்ணா அவங்களோட அப்பா அம்மா முடிவு பண்ணணும்.
வயசு என்னாச்சு? இப்ப புரியுதுங்களா எப்படி விளையாடி இருக்கிறான்னு சொல்லிட்டு. இங்க சிந்தனை பேசுறதெல்லாம் தமிழ் தேசியம் வந்து பாத்தீங்கன்னா, நானா பேசுறது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை கேட்டா தமிழ் குடின்னுவாங்க. குடிப்பெருமனா பேர் எல்லாம் ஒண்ணுதான்டா. இங்க ஏற்கனவே சாதிக்கும் சமுதாயத்துக்குமே இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து வித்தியாசம் தெரியாம தான் ஓடிட்டு இருக்குது. சாதி சொல்றவன் அத்தனை பேரும் சமுதாயம் சொல்றான். அதை தாண்டி நீங்க எப்ப நீங்கன்னு கேட்டா இன்னொரு பேர் வைக்கிறீங்க, குடின்றீங்க. குடிப்பெருமை, குடிப்பெருமை தான் இதுதான். குடிப்பெருமை தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்திக் இந்த விஷயத்துல வந்து நிக்கிறது எது நிக்குது? உங்களுடைய அறிவுக்கே நான் விடுறேன். என்ன இங்க என்ன நிக்குது? குடிப்பெருமை தான் நிக்குது. ஒரு நல்ல தலைவன் தான் என்ன செய்வான்? நான் மீண்டும் சொல்றேன் சார், இங்க வந்து யாரெல்லாம் சாதி இல்ல இல்லைன்னு சொல்றானோ அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா சாதியை வந்து பின்பற்றவனா இருப்பான், வழி நடத்துறவனா இருப்பான். அந்த வந்து பாத்தீங்கன்னா வந்து சாதிப்படி நான் பாக்குறேன். அதுல seeman வந்து பாத்தீங்கன்னா பண்றது எல்லாம் போலி அரசியல்ன்றது வந்து முகத்திரை வந்து அப்பட்டமா கிழிஞ்சு தொங்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து இன்னும் தொங்கும், இன்னும் நடக்கும், இன்னும் எத்தனை வீடியோ இருக்குதோ. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க, பதில் சொல்ல மாட்டான். மீதி எல்லாம் வாய்க்கிலேயே பேசுவோம் மீடியால வந்து உட்காந்துட்டு. இதுக்கெல்லாம் என்ன பதில்? இந்த ஆடியோக்கு என்ன பதில்? யார் ஏற்கனவே திராவிட இயக்க தலைவர்ல பேசணும் அந்த வந்து ஒரு ஆடியோ வந்து வெளியிட்டு அது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடையாது. இதுக்கு மேலதான் அந்த கட்சி முடிஞ்சிச்சு. எனக்கு தெரிஞ்சிருக்க நாம் தமிழர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இது காலம் முடிஞ்சிருச்சு. அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா இனி வந்து ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்தா ஓரளவுக்கு நிற்கும். இல்ல அந்த தலைமை இல்ல இந்த seeman கூட தான் போறேன்னு கேட்டா வளர்ச்சி இல்லை. seeman வளர்ச்சி அடைஞ்சிட்டார், ஆல்ரெடி வளர்ச்சி அடைஞ்சா இன்னும் வளர்ச்சி அடைவார். இவங்க எல்லாம் விற்கிறது தான் வேலை. தேர்தலுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த பொங்கல் காலத்துல வந்து பொங்கல் இனாம்னு சொல்லிட்டு போயிட்டு வீடு வீடா நிப்பாங்க. அது மாதிரி தேர்தல் காலத்துல தேர்தல் இனாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கட்சி, ஒரு ஒரு அமைப்பு, ஒரு லிஸ்ட், சினிமால ஒரு 10 பேரு, அரசியல்ல ஒரு 10 பேரு, ஒரு 10 வந்து பாத்தீங்கன்னா இல்லீகல் பிசினஸ், இப்படி லிஸ்ட போட்டு அங்கங்க போயிட்டு வந்து பிச்சை எடுத்து கேட்டா அது வெக்கமே இல்லாம சொல்ல, நான் பிச்சை எடுத்து தான் கட்சி நடத்துறேன்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்து இப்ப அவர் வாழ்க்கையை தெரியும் சார். இப்ப நான் மீண்டும் சொல்றேன், seeman யார்? ஒரு துணை இயக்குனர். இயக்குனதுல வந்து பாத்தீங்கன்னா 5 படம், 5 படத்துல 2 படம் தான், மீதி 3 படம் ஊத்திக்கிச்சு தான். அவர் வாழ்க்கை எப்படி முடிஞ்சிருக்கும்? ஒரு துணை இயக்குனராகவே முடிஞ்சிருக்கும், அவ்வளவுதானே தவிர சங்கர் மாதிரி ஒரு பெரிய இயக்குனரோ மணிரத்னம் மாதிரி இயக்குனரோ ஆயிருக்க முடியாது. இன்னைக்கு பல இயக்குனர் இதை விட ஹிட் படம் கொடுத்தவங்க காணாம போயிட்டாங்க.
உண்மை.
அரசியல்ல ஒரே ஒரு போட்டோ, இது ஒரே ஒரு போட்டோ, அந்த போட்டோவே இன்னும் வந்து பார்த்தா பல வந்து சந்தேகத்துல இன்னும் இருக்குது. பிரபாகரன் சேர்ந்து எடுத்த போட்டோவா இல்ல கிராபிக்ஸ் எடுத்ததான்னு சொல்லிட்டு அது ஒரு போட்டோ. சில பேர் ஆமான்றான், சில பேர் இல்லைங்கிறான், அது உண்மைன்றான், சில பேர் இல்லைன்றான். அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியை வந்து ஆனால் நான் மீண்டும் சொல்றேன், தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய நபர்கள், தமிழ் மீது பற்றுள்ளவர்கள், தமிழ் உரிமையை வந்து தேடக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே வந்து கேட்டா இயக்கமா இருக்கிறாங்க. அந்த இயக்கத்தின் பின் போகாம seeman கிட்ட துரதிருஷ்டமா வந்து சிக்கிக்கிட்டாங்கன்னு நானும் கூட எதிர்பார்த்தேன்னு கேட்டா இந்த பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து முன்னெடுப்புகள் வந்து மாறக்கூடிய வாய்ப்புன்னு கேட்டீங்கன்னா 60 வயசு ஆகியும் இனி நீ மாறல, நீ இப்படியே தான் இருக்கிற. வாயிலிருந்து வர வார்த்தை நல்ல வார்த்தை தான் சார் பெண்கள் கிட்ட ஓட்டு வாங்க முடியும். எப்போ வந்து பாத்தீங்கன்னா சுடுகாட்டுல வந்து சாரி மெரினா பீச் வந்து உனக்கு சுடுகாடா தெரியுது, அங்க அதை விட வக்கரம் பிளஸ் உக்கரமான வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு ஆண்களுக்கு மத்தியில ஒரு பெண் இருக்கிறான்னு சொல்லி நீ பேசுறது, இந்த மாதிரி ஒரு காம கொடூரம்னா நீங்க வந்து எங்கேயுமே நீங்க தமிழ்நாடு அரசியல்ல, இந்திய அரசியல்ல நீங்க எங்கேயுமே இப்படி ஒரு காம கொடூரனா பார்க்க முடியாது. இறந்து போனவங்கள தெய்வமா நம்ம பாக்குறோம். ஆனா இவன் இறந்து போனவங்களை கூட பாத்தீங்கன்னா வந்து உடல் உறவை வச்சு சிந்திக்கிறான்னு சொன்னா இவன் எப்படிப்பட்ட தலைவன்?
அது தவறுன்னு சொல்லியுமே அதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறாரு.
அப்ப எவ்வளவு கேவலமானவன் இது! இது மாதிரி ஒருத்தர் கேவலத்தின் உச்சம். இத சொல்லி சார் இப்ப நம்ம பேசுறோம், என் அறிவுக்கு உட்படுது. இது வரைக்கும் எனக்கு பெரும்பாலும் அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டதுல நீங்களும் பார்த்திருக்கீங்கன்னு கேட்டா, நான் பேச இப்ப கூட நான் என்ன சொல்றேன், அந்த ஒருமையில பேசணும்னா நீங்க அதை அப்படியே போடுங்கன்னு சொல்றேன். ஏன்னா ஒருவேளை நீங்க நினைச்சுப்பீங்க, அவர் அண்ணன் பேசும்போது வந்து கேட்டா அந்த ஒருமையில ஒரு வார்த்தை வந்துடுச்சு சொல்லிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணதான் நான் சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, தெரிஞ்சுதான் நான் பேசுனேன், அவனுங்க போட்டுங்க. ஏன்னா யாருக்கு மதிப்பு கொடுக்கணும் யாருக்கு மதிப்பு வந்து கொடுக்க கூடாதுன்றது நம்ம கிட்ட ஒரு ஸ்கேல் இருக்கு.
புரியுது.
அதனால ரெண்டு பேரும் போட்டு, ஏன்னா பத்திரிகையாளர்களை மதிக்காதவரை யாரையும் நான் மதிக்க மாட்டேன். நான் அவனுங்கன்னு தான் சொல்லுவேன். சீமானையும் அப்படிதான் சொல்லுவேன், அண்ணாமலையும் அப்படிதான் சொல்லுவேன். நீங்க எங்களுக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுப்போம். நான் அந்த வகையில தான் நான் சொல்றேன், பத்திரிகையாளருக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எப்ப வந்து ரஜினிகாந்த் கூட சொல்லுவாங்க சில பேர், ரஜினிகாந்த் ஏங்க நீங்க ஒருமையில சொல்றீங்கன்னு சொல்லிட்டு, ஹே சொன்னாரா தூத்துக்குடியில, ஹே சொன்னாரா, முடிஞ்சிருச்சு, அவர் மரியாதை முடிஞ்சிருச்சு. நான் ரஜினிகாந்த் இப்போ நான் ஒருமையில தான் சொல்லிட்டு இருக்கேன். பத்திரிகையாளர் நீங்க மரியாதை கொடுக்கணும்னா பதிலுக்கு நான் சீமானா இருக்கட்டும், கோமானா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், இதுதான். அப்போ எனக்கு அறிவுக்கு படுது சார். என்னன்னு கேட்டா இந்த மாதிரி நம்ம தப்பா பேசணும்னாக்கா உடனே நான் சொன்னேன், தம்பி அதை கொஞ்சம் டெலிட் பண்றோமா, நான் தவறா வந்து ஃப்ளோல வரும்போது இது மாதிரி பல தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நான் ஃப்ளோல பேசிட்டேன் மன்னிச்சு வருது. கலைஞரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வார்த்தையை தவறா பேசினாலும் வருது. அதுதான் மனித தன்மையா. அதுதான் தப்புன்னு தெரிஞ்சதும் இந்த ரெண்டு பேருக்கான தமிழ்நாடு அரசியல்ல தவறுன்னு தெரியும், தெரிஞ்சே வந்து என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா வந்து வந்து அதை நான் விட்ரா பண்ணிக்கவே மாட்டேன். அதை நியாயம் கற்பிப்பான், நியாயம் கற்பிப்பான். அது என்ன தப்புன்னு கேக்குறேன்னா, இவன் நான் கேட்கறேன், நீ என்ன தப்புன்னு கேக்குறல, நீ போய் உன் வீட்டுல இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா உன்னுடைய மனைவி, உன்னுடைய அம்மா, நீ கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு வார்த்தை நான் சொன்னம்மா, இதுல என்னம்மா தப்புன்னு தொடப்பத்தால அடிப்பாங்க சீமான. இது அப்படியே போட்டுங்க. ஒரு பொது இடத்துல 10 பெண்கள் இருக்கிற இடத்துல போய் சொல்ல சொல்லுங்க, அம்மா நான் இப்படி பேசுறேன், ரெண்டு ஆண்கள் மத்தியில ஒரு பெண் படுத்திருக்காங்கன்னு பேசுறேன், இதுல நான் எதுவும் தப்பு இருக்கமான்னு சொல்லி கேளுங்க. தப்புன்னு சொல்ல மாட்டாங்க, அடுத்து விளக்க மரத்துல அடிப்பாங்க சீமான. தவறு சார், யாருக்கிட்ட சார்? யார் சார்? கருத்து வேற்று நிறைய இருக்கு சார். நீங்க jayalalitha ஊழல் ராணின்னு சொல்லுங்க, இல்லைங்க கொள்ளக்காரின்னு சொல்லுங்க, தமிழ்நாட்டை சுரண்டி தின்னாங்க, என்ன வேணா நீங்க சொல்லுங்க. ஒரு வரம்பு இருக்கு அரசியல் ரீதியான விமர்சனம். ஊழல் சக்தி, ஊழல்வாதி, இந்த இப்ப அண்ணாமலை சொன்ன ஊழல்வாதின்னு சொல்ல, அந்த மாதிரி நீங்க சொல்லுங்க, சொல்லிட்டு நில்லுங்க. அதே மாதிரி அண்ணாமலை மாதிரி ரிவர்ஸ் ஆயிடாதீங்க. சொல்லிட்டு அந்த வந்து பாத்தீங்கன்னா நீங்க அரசியல் எதிரின்றதை நீங்க நிலைநாட்டுங்க. நீங்க சொல்லுங்க, காலம் ஃபுல்லா சொல்லுங்க. அண்ணாதுரை நீங்க சொல்லுங்க, அண்ணா ஊழல்வாதி, கலைஞர் ஊழல்வாதி சொல்லுங்க. ஆனா ஒரு வரம்பு இருக்குல்ல விமர்சிக்கிறதுக்கு. ஒரு எல்லையை தாண்டி ஒரு கட்சியோட தலைவர் நீ, ஒரு 60 வயசு ஆகுது உனக்கு, ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு ஆண்களுக்கு மத்தியில ஒரு பெண் படிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லி பேசுறேன்னு சொன்னா அப்ப நீ என்ன மாதிரியான கேவலமான நபர் சொல்லுங்க பாக்கலாம். அரசியல் நீ இருக்கலாமா முதல்ல? நானும் சொல்றேன் சார், நான் மீண்டும் சொல்றேன், கட்சி வேற, கட்சியோட கொள்கை வேற, தனிநபர் விமர்சனம் வேற. நீ தனிநபர் விமர்சனம் பண்ணா நீ தாங்குவியா? உனக்கு என்ன யோக்கியது இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். நம்ம நேரம் வந்து போயிருவோம். ஆனா அதே நான் சொல்றேன், அதுவும் தவறு. நான் கேட்டா ஒரு பெண்ணை வச்சு மையப்படுத்தி உன்னை விமர்சனம் பண்றது எங்களுக்கு கேவலமா இருக்கு, உனக்கு கேவலம் கிடையாது, உனக்கு எதுவுமே கேவலம் கிடையாது. அங்க என்ன வந்து கழுவி ஊத்தினாலும் நீ வந்து பார்த்தா நீ குடிக்கிற ஆள் தான் நீ, உனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா எங்களுக்கு வெக்கமா இருக்கு. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து தனிப்பட்ட அரசு, தனிப்பட்ட ஒரு நபரை விமர்சனம் வந்து எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. ஆனா அதுக்காக நம்ம வந்து எல்லாத்தையும் கடந்து போக முடியாது இல்ல சார். அவன் பேசினா பேசிட்டு போறான் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதிமுக, நான் மீண்டும் நான் சொல்றேன், அதிமுக தொண்டர்கள், வீரியமிக்க தொண்டர்கள் இருந்திருந்தாங்கன்னா நீ ரோட்டே நடமாட முடியாது.
உண்மை உண்மை.
அங்க வீரியம் போயிடுச்சு. எடப்பாடி, நான் நேரடியாக சொல்றேன், எடப்பாடி வந்து பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட டெட் பாடி ஆயிடுச்சு. இதான் உண்மை. இல்லைன்னா நீ வந்து நடமாட முடியுமா? jayalalitha உயிரோட இருக்கும்போது ஒரு சின்ன விமர்சனம், இந்த மாதிரி தனிப்பட்ட விமர்சனம் வைக்க முடியுமா? நீ சொல்லுங்க பாக்கலாம். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பூஜை அடிச்சிட்ட, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லி பேசிட்ட, அதை வெக்கம் இல்லாம இப்ப சொல்ற, அதை சொல்லி இப்ப ஆதரவும் கேட்கிற அதே கட்சியில. அப்புறம் ரெண்டு பீச்ல ரெண்டு ஆண்களுக்கு மத்தியில ஒரு பெண் படுத்துன்னு பேசுற, தகுமா இது?
இல்ல சார், இதுலதான் அவங்க வந்து நுட்பமான அரசியல் கையாளுறாங்களாம். அதிமுக கிட்ட நாங்க வந்து ஓட்டு கேட்கல, அதிமுக தொண்டர்கள் கிட்ட தான் நாங்க ஓட்டு கேட்டோம் அப்படின்னு.
இதை விட ஒரு கேவலமான விளக்கெல்லாம் தர முடியாது பரத். அசிங்கம் எனக்கு வேற மாதிரி வந்துருது எனக்கு வாயில. ஏன்னா அண்ணா சரி அப்படியே கூட வச்சுப்போம், அப்படியே கூட வச்சுப்போம். அதிமுக தொண்டர்கள் வந்து உனக்கு யார் வாக்களிச்சாங்க இப்போ? அப்படியே கூட உன்னை நிராகரிச்சிட்டாங்கன்னா பொருள். எந்த அதிமுக தொண்டர்கள் நீ இப்படி ஒரு வார்த்தை சொன்ன பிறகு அவங்க அம்மாவா நேசித்த ஒரு தலைவரை வந்து நீ இவ்வளவு கேவலப்படுத்த, எந்த அதிமுக தொண்டர் உனக்கு ஓட்டு போடுவான்? வெக்கமா இல்ல இதை கேட்கறதுக்கு உனக்கு? இதுக்கு வந்து பார்த்தா பிச்சை எடுக்கிறதுக்கு இதுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இதுல பக்கத்துல இருக்க இலையில கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்கறாங்க பாத்தீங்களா? அதுதான் இது. உனக்கு வேணும்னா உரிமையோட கேட்டு வாங்க மக்கள் கிட்ட. இது திருமணத்துக்கு போனீங்கன்னா எவன் பங்குறானோ, உணவு பங்குறானோ அவங்ககிட்ட டைரக்டா கேட்கணும். ஆனா பக்கத்துல இருக்க இலையை கொஞ்சம் வைங்க, நீங்க தான் சாப்பிடலையே அதை கொஞ்சம் எடுத்து வைங்கன்னு சொல்லி பாத்தீங்களா? இதுதான் அடுத்த கட்டம். குப்பை தொட்டியில கூட பொறுக்கிறதுக்கு போயிடும்.
seeman அவர்கள் வந்து தனிப்பட்ட ரீதியில என்ன சொல்றாருன்னா, இலவசம் கொடுத்து கொடுத்து அந்த திராவிட கட்சிகள் மக்களை வந்து அடிமையாக்கி வச்சிருக்காங்க, சோம்பேறி ஆக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவர் கட்சியை வந்து இலவசத்தை தான் நடக்குதுன்ற ஒரு குற்றச்சாட்டு.
நான் அதுல என்னன்னா, இது பல தடவை நானும் கூட சொல்லிட்டேன், நீயே பிச்சை எடுத்துதான் கட்சி நடத்துன்னு நீயே சொல்ற.
ம்
ஒரு 10 10 பேருடைய லிஸ்ட்டை போட்டு பொங்கல் இனாம்னு ஒண்ணு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியுமா?
ம் தெரியும் சார்.
உங்களுக்கு பொங்கல் கிஃப்ட்னு சொல்லுவாங்க.
ம்
அது ஏன்னு கேட்டா, எப்படின்னு கேட்டா நல்லா புரிஞ்சுங்க, இங்க பல பேருக்கு தெரியாது, இந்த யங் ஜென்ரேஷன் தெரியாது.
ம்
கிராமங்கள்ல இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து பொது வேலை செய்யறாங்க இல்லையா, கார்பரேஷன்ல வேலை செய்யறவங்க, இந்த மாதிரி டவுன்ஷிப்ல வேலை செய்யறவங்க, அல்லது பொதுமக்கள் இல்லாதவங்க கூட நான் சொல்லிட்டுனா பொங்கலுக்கு முன்னாடி போக மாட்டாங்க.
ம்
பொங்கலுக்கு முன்னாடின்றது வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசு, அது வந்து பாத்தீங்கன்னா வந்து அரசு ஊழியர்களுக்கு ஒரு தொகை கொடுக்குறாங்க, வேலை செய்யறவங்களுக்கு கொடுப்பாங்க, அதெல்லாம் நடக்கும்.
ம் ம்
பொங்கல் முடிஞ்ச பிறகு நான் கேட்டேன்னா அவங்க வீட்டுல வந்து சில பலகாரங்கள்லாம் இருக்கும்.
பலகாரங்களா இருக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா வந்து பொங்கல் இனாம்னு சொல்லிட்டு போய் கேட்பாங்க, காசும் கொடுப்பாங்க, படையல் பொருளும் போடுவாங்க. இது வழக்கமா நடக்குது. நீ கிட்டத்தட்ட வந்து கேட்டா அப்படிதான் பொங்கலுக்கு முன்னாடி, அதாவது தேர்தலுக்கு முன்னாடி போய் நீ நிதி கேட்டாலும் பரவாயில்ல. இப்ப தேர்தல், இப்ப போங்க, இப்போ வந்து தேர்தல் முடிஞ்சிச்சு பரத், இப்ப முடிஞ்சிச்சு.
ம்.
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டை போட்டு வச்சிருப்பான். 2026ல இந்த தேர்தல் வருது. இப்போ வந்து ஒரு லிஸ்ட்டை போட்டு ஒரு 50 பேர், எதுல 50 பேர் அரசியல் கட்சியில ஒரு 50 பேர்
ம்.
கேட்டா மாமா சித்தப்பா அதுல லிஸ்ட் எடுத்துப்போம். அதுலயே நான் கேட்டேன், உறவுமுறையில தான் கேட்கறது, சித்தப்பா தம்பி அண்ணன் மாமன்.
ம்.
அதே மாதிரி சினிமா வட்டாரத்துல ஒரு 50 பேர், இல்லீகல் பிசினஸ் பண்றான் பாத்தீங்களா 50 பேர், இல்லைன்னா அவனை நோட்டு வாங்குவேன் சரிங்களா ஒரு 50 பேர்.
உண்மை.
இப்படி ஒரு பல செக்டார்ல ஒரு 50 பேர், ஒரு 200 பேர் வச்சுக்கிட்டு அந்த 200 பேர்கிட்ட நிதியேன்னு சொல்லி காரி துப்புன மாதிரி தான் இவனுக்கு வந்து நிதியே கொடுக்குறாங்க. இதை வசூல் பண்ணி கொடுக்குற வேலை தான் saattaiduraimurugan வேலை. இதை போய் லிஸ்ட், அதுதான் அங்க விசுவாசம் என்னன்னு கேட்டா அவன் சிந்தாம கொண்டு வந்து சேர்ப்பான். அதை வந்து அப்புறம் இவன் கொடுக்குற பங்கு அவன் வாங்கிப்பான். இப்படிதான் இவங்களுக்குள்ள நெருக்கமே அதுதான் தவிர எல்லாரையும் நான் சொல்லவே இல்லை.
ம்.
அதுக்கு இடும்பாவனம் கார்த்திகோ களஞ்சியமோ வேற யாரையும் நான் கீழ்த்தரமோ நான் எதுவும் சொல்லவே இல்லை. அவங்க எல்லாம் உழைக்கிறோம்,
ம்.
அவங்க உழைக்கிறோம் சரிங்களா. அது உழைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க இவங்க கிட்ட ஊதியம் வாங்கிக்கிறாங்களா அது என்ன வைக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா உண்மையா உழைக்கிறவங்க நல்ல அற்புதமான நிர்வாகிகள். நான் குறைய நான் சொல்ல மாட்டேன். ஒரு கட்டத்தை ஏன் ராஜீவ்காந்தி இவங்கள ஏன் போனாங்க நீங்க சொல்லுங்கப்பா. ராஜீவ்காந்தி கல்யாணம் சுந்தரம் ஏன் போனாங்க?
இல்ல தலைமை வந்து சரியா இல்ல.
தலைமை இவன் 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 பிச்சை எடுக்கிறான்னு தெரிஞ்சிச்சு. யாருக்கு பிச்சை எடுக்கிறான்?
ம்.
இந்த மாதிரியான சில்லற பிச்சை எடுக்கிறான். அதோட நாங்க வந்து மெயின் ஓனர்கிட்டே நாங்க வேலைக்கு போயிரோம்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அதுதான் உண்மை. யாருக்கு பிச்சை எடுப்ப? திமுக இருக்கிற வந்து மாவட்ட செயலர்கிட்ட, ஒரு மாவட்டத்துல இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட அப்படிதான் நான் இப்ப பிச்சை எடுக்கிறேன்.
ம்.
இரண்டாம் கட்ட நிர்வாகிகள், தலைவர்கள், இவங்க கிட்ட தான் நான் பிச்சை எடுக்கிறேன். அவங்க பார்த்தாங்க இவன் இந்த பிச்சைக்காரங்கிட்ட இனி நம்ம காலம் தருவான்னு கேட்டா அவங்க மெயின் ஓனர்கிட்ட வேலைக்கு போயிட்டாங்க அதிகாரப்பூர்வமா. இதுதான் உண்மை. ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் போறது அதுதான். இப்ப எல்லாரும் அவங்க போய் அவர் வந்து ஒரு கௌரவமான இடத்துல இருக்கிறாரு. கல்யாண சுந்தரமும் ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார், ஒரு கௌரவமான பதவி இருக்காரு. இடும்பாவனம் கார்த்திகோட உழைப்பு, கலைஞர் உழைப்பு, காளியம்மன் உழைப்பு, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து உழைப்பு வந்து பாத்தீங்கன்னா வந்து விரயமாயிட்டு வீணா போயிட்டு இருக்கு. காரணம் என்ன, நீ அங்க நீ வளர்ச்சி காண்ற. நீ வந்து பாத்தீங்கன்னா வந்து உன்னுடைய பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா படிக்க வைக்கிறத வந்து பெரிய காலேஜ்ல படிக்க வைக்கிறாங்க. இப்போ நான் கேட்கிற களஞ்சியமும் இடும்பாவனம் கார்த்திகோ வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க பிள்ளைகளை வந்து நீ படிக்கிற ஸ்கூல் படிக்க வைக்கிற ஸ்கூல்ல படிக்க வைக்க முடியுமா?
உண்மை.
நீ நம்ம தனிப்பட்ட ஒரு விஷயம் பேசணும்னு கிடையாது, ஆனா பேசணும் பேசிதான் ஆகணும். இன்னைக்கு நீ வந்து 25 லட்ச ரூபாய் வந்து ஆண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ பணம் கட்டி படிக்கிற, இடும்பாவனம் கார்த்திக் தம்பி படிக்க வைக்க முடியுமா? இல்ல கலைஞர் அண்ணன் படிக்க வைக்க முடியுமா?
உண்மைதான்.
இப்ப புரியுதுங்களா?
ம்.
இதுதான் உண்மை. என்ன கேட்டு நான் தான் சொல்றேன்னு கேட்டா, அந்த கட்சிக்கு வந்து ஒரு நல்ல தலைமை வேணும், அற்புதமான தொண்டர்கள். இது சீமானை விட நல்ல சிறந்த பேச்சாற்றல் உள்ளவங்களா இருக்கிறாங்க அந்த கட்சியில.
உண்மை.
ஆனா விதிவசத்தால அவன் கேட்டா இவங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு எது மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம கட்சியை அடுத்த நிலைக்கு வளர்ச்சி கொண்டு போய் ஏன் வந்து நிர்வாகிகள் போடாம மாநிலம் முழுவதும் நிர்வாகிகள் போடாம இருக்கிற vijay கிட்ட நான் இப்போ நான் கேட்கிறேன், நீ சொல்றிய வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வசனம் இங்க சொல்லி ஆகணும் இது கண்டிப்பா. நீ வந்து என்ன சொல்ல கேட்டா தம்பியை நோக்கி தான் வந்து அண்ணனை நோக்கி தான் தம்பி வரணும்.
இவர் அண்ணனாமா அவர் தம்பியும், அண்ணனை நோக்கி தான் தம்பி வரணும். அப்புறம் நல்லா சொல்லிடுவேன், அரசியல்ல அண்ணன் தம்பினா கிடையாது பரத்.
புரியுது.
மக்களுடைய ஆதரவு யாருக்கோ அதான் முக்கியம். உன் லெவலுக்கு சிந்திக்கலாமா விஜய? vijay வேற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க ஓடிட்டு இருந்து கட்சி கட்டமைப்பு தெளிவா அறிவுபூர்வமா கட்சியை வச்சு இருக்காரு, நடத்துற வந்து கொண்டு போறாரு.
கட்டமைப்பு ரொம்ப சரியா போயிட்டு இருக்காரு.
அடுத்தடுத்த நடவடிக்கை வந்து அறிவுபூர்வமா போயிட்டு இருக்குது. ஆத்தென்டிகேஷனோட மெம்பர்ஷிப் பலம் பொருந்தே வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈக்குவலா பலம் பொருந்தே ஒரு கட்சியா உருவாயிட்டு இருக்கு. நீ பிளாட்பாரத்தில் நடத்துற மாதிரி நடத்திட்டு இருக்கிற கட்சியை, இதான் உண்மை. கட்சி கட்டமைப்பு நீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்ட அளவுல உருவாக்க முடியும். நம்ம கை விட்டு போயிடும். தனியா அவன் டீல் பண்ணுவான் மாவட்ட அளவுல, கண்ட்ரோல் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கும். சாட்டை அனுப்பி ஒவ்வொரு மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா போய் அணுகி அங்க போய் வசூல் பண்ண, இதுதான் உன்னுடைய நோக்கம். இதுக்குதான் அவன் வச்சிருக்கிறத. சாட்டை எதுக்கு இருக்கிறான்? இதை வசூல் பண்ண வரைக்கும் தான் இருக்கிறான். அதை டைரக்டா அவங்க வந்து இப்ப லெவலுக்கு நம்ம பேச முடியாது. இப்ப யூடியூப் போட்டு பேசுறாங்கன்னா அவங்க லெவலுக்கு பேச முடியாது. அவங்க தான் டைரக்டா அதுதான் அந்த மாமா பையன்றது வார்த்தை சொல்றாங்களே, அது எதுக்கு நீங்க நினைக்கிறீங்க? இதுதான். ஆனா நம்ம அப்படி பேச முடியாது. யூடியூப் போட்டஸ் லெவலுக்கு நம்ம பேச முடியாது, கரிகாலன் லெவலுக்கு நம்ம பேச முடியாது. ஆனா உண்மை அதுதான், அவங்க சொல்றது உண்மை அதுதான்.
புரியுது. இப்போ
நான் இப்போ சொல்றேன், இந்த இடத்துல தமிழ் தேசிய கொள்கைக்கு மொத்த குத்தகைக்காரர் கிடையாது seeman. பல கட்சிகள் இயக்கங்கள் இருக்கு, புரியுங்களா? ஒரே ஒரு யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து பேசிட்டு இருக்கிறான் வந்து பாரிசாலன், அவன் தமிழ் தேசியவாதி. பல விளக்கங்கள் பெற முடியும், சில முரண்கள், சின்ன சின்ன முரண்கள். ஆனா அவங்ககிட்ட பல, ஆனா அவனுக்கு வந்து பார்த்தா கூட்டம் சேரல, கூட்டம் சேரல. அவன் அந்த திராவிட இயக்கம் எதிர்த்து வந்து ஒரு பண்ணா, ஆனா போல, ஆனா ஒரு அவன் வேலையை செஞ்சுட்டு இருக்கான். ஒரு ஒரு மீடியா வச்சுட்டு அவன் பேசிட்டு, அவன் தமிழ் தேசியவாதி. seeman அவர்கிட்ட தமிழ் தேசியவாதி, உண்மையான தமிழ் தேசியவாதிகள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எக்ஸ்போஸ் ஆகுறதுன்னு தெரியல, எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல, அடிமை மாதிரி இருக்கிறாங்க கிட்டத்தட்ட, வேற வழி இல்லை அப்படின்னு. அதனால ஒட்டுமொத்தமா தமிழ் தேசியம்னாலே அது வந்து seeman தான் கிடையாது. ஆனா மரியாதை கொடுக்குறோம். ஆனா நீ அதை அடுத்த கட்டத்தை நீ உன் மேல நம்பிக்கை வைக்கிறோம், நீ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவ கட்சிய, நீ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போல, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனா இன்னும் அந்த தேசிய திராவிட நீரோட்டத்திலே கலந்து போய் நீ 2021 கூட்டணி வச்சிருக்கணும், இல்ல 2024 கூட்டணி வச்சாவது நீ வந்து அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நீ அதிகாரத்துக்கு நோக்கி நீ நகர்ந்துருக்கணும். நீ நகரல, சரி நகரல, தனித்துதான் போட்டி, அதுலாவது ஒழுங்கா இருக்கியா, ஆதரவுன்னு போற. இப்போ புரியுதுங்களாங்க தவறான அரசியல். அப்போ இனி உன்னை நம்பி வந்து பயணிக்க முடியாது. தமிழ் தேசியவாதிகள் இனி சீமானை நம்பி பயணிக்க முடியாது.
இப்போ சாட்டை துரைமுருகனுடைய மொபைல்ல இருக்க ஆடியோ வீடியோ தான் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. இது வந்து காவல்துறை கிட்ட இருக்கு. ஆனா காவல்துறை கிட்ட இருக்கும் போது எப்படி வந்து திருச்சி சூர்யா கிட்ட கிடைக்குது? அப்போ இதுக்கு பின்னாடி திமுக தான் இருக்கு, திராவிடம் தான் இருக்குன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?